இன்றைக்கி நம்ம ஆதிரை கிச்சனில் சேனக்கிழங்கு மோர் குழம்பு ஈஸியாக செய்கிற மோர் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனக்கிழங்கு, கொஞ்சம் தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் மோர். குக்கரில் சேனக்கிழங்கு போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கோ, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் விட்டுடலாம். மோர் குழம்புக்கு தேவையான தேங்காய், அதில் கொஞ்சம் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிடலாம். அரைச்ச தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் இதையே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மோரில் கலக்கிக்கலாம். இப்போ சேனக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம தேங்காய் அரைச்சி கலக்கின தேங்காய், மோர் எல்லாம் இப்போ இதில் ஊற்றிடலாம். நல்லா இப்போ கொதி வந்துருச்சு. கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை. மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு சின்ன கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு வெந்தயம், கொஞ்சம் கடுகு, ஒரு கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டு இப்போ நம்ம சேனக்கிழங்கு மோர் குழம்பு தயார்.